நான் தளபதியை நினைத்து வருத்தப்படுவது உண்டு. அவரை எதிர்த்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடிய
உங்களை போல கொள்ளையடிச்சு ஊராஞ்சொத்து திருடி உலையில போட்டு முப்பதனாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி திருடி சத்து இல்ல, மக்களுக்காக போராடி பேசி.
நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், அவருக்கு ஒரு நல்ல எதிரி கிடைச்சிருக்கு. அது கூட இல்ல, பேர் சொல்லக்கூடிய ஒரு எதிரி கூட அவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்திலே அவர் நின்று கொண்டிருக்கிறார்.
இதெல்லாம் ஒரு கால கொடுமை. நீ விட்டு போயிருவேன்னு நினைக்கிற தம்பி, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீ முதன் முதலா இப்பதான் ஒரு எதிரியவே சந்திக்கிற. நீ என்னிடத்தில் உன் தத்துவம் சரணடைஞ்சு சாவதை தவிர வேற வழி கிடையாது.
ஆனா தமிழ் துரோகிகளை எதிர்த்து, தமிழ் மக்களின், தமிழ் இனத்தின் துரோகிகளை எதிர்த்து, தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய.